நாம் செய்த தர்மங்கள் நம்மை அறியாது ஏதாவது ஒரு நாளில் நமது ஆபத்து காலத்தில் யாராவது ஒரு முகம் தெரியாத நபரால் நாம் காப்பாற்றப்படுவோம். தெய்வங்கள் யாரும் நேரில் வருவதில்லை, யாராவது ஒரு நபர் மூலமாகத்தான் வருகிறது என்பதற்கான ஒரு உண்மை சம்பவம். 40 அடி கால்வாயில் அருகே ஒரு சாலையில் ஒரு இளைஞன் நடந்து வந்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு பேருந்து அந்த வழியாக வந்து கொண்டிருந்தது. தன்னுடைய நிலையில் இல்லாமல் அது கால்வாய்க்குள் நுழைந்தது. பேருந்து ஓட்டுநரும் எவ்வளவோ அந்த பேருந்தை கண்ட்ரோல் செய்வதற்காக, கட்டுப்படுத்துவதற்காக முயற்சி செய்தார். ஆனாலும் முடியவில்லை. கட்டுப்பாட்டுக்கு மீறி கால்வாயில் நுழைய ஆரம்பித்தது. கால்வாயில் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்க ஆரம்பித்தது. இதனால் பேருந்தில் இருப்பவர்கள் அனைவருமே பயந்து நடுங்கினார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அனைத்து கதவுகளும் ஜன்னல்களும் மூடியே இருந்தது. இதை பார்த்த அந்த இளைஞன் காப்பாற்ற நினைத்தார். பேருந்தில் இருப்பவர்கள் பேருந்துக்குள்ளேயே என்ன செய்வது என்று நிலை தடுமாறி நின்றார்கள். அப்பொழுது அந்த இளைஞன் சிறிதும் யோசிக்காமல் அந்த கால்வாய்க்குள் இறங்கினார். இறங்கி அந்த கண்ணாடிகளை எல்லாம் தன் கைகளாலேயே உடைத்தார். இதனால் கண்ணாடிகளை உடைத்தால் நிச்சயம் கையில் காயம் உண்டாகும். அதை பற்றி அவர் சிறிதும் யோசிக்கவே இல்லை. மற்றவர்களை காப்பாற்றவே எண்ணினார். அப்பொழுது முன்னாடி கதவுகளையும் ஜன்னல்களையும் கண்ணாடிகளையும் உடைக்க ஆரம்பித்தார். உடைத்ததும் அனைவருமே வெளியே வர ஆரம்பித்தார்கள். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவரையுமே அந்த இளைஞர் வந்து காப்பாற்றினார். இது உண்மை சம்பவம். அதனால் அவருடைய புகைப்படத்தையும் நான் இதில் பதிவிட்டிருக்கிறேன். பாருங்கள், ஒரு நொடி கூட தாமதிக்காமல் 40 அடி ஆழ கால்வாயில் விழுந்த பஸ் கண்ணாடிகளை எல்லாம் எந்த ஒரு உபகரணம் இல்லாமல் கைகளாலேயே உடைத்து 20 நபர்களை காப்பாற்றிய வீரதீர மனிதர். இவர் பெயர் நிகல் சிங். இவருக்கு யாரும் தர்மம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் தர்மம் ஒரு தெய்வ அமைப்பிலே ஒரு தெய்வமாக வந்து அந்த 20 பேரையும் காப்பாற்றியிருக்கிறார்கள். அதனால் தர்மம் பண்ணுங்க. நமது ஆபத்து காலத்தில் இறைவன் யாராவது ஒரு மனிதர் மூலமாக வந்து காப்பாற்றுவார். நேரில் கண்ட தெய்வம் இவரே, நிகழ் சிங். நன்றி.